சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் news. இழுபறியாக இருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் ஒரு வழியாக வரப்போகுது. Pmkisan முக்கிய அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா, அதாவது Pmkisan திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணை பணம் விரைவில் விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக நாடு முழுவதும் விவசாயிகளுக்கான பதிவு மற்றும் சரிபார்ப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மத்திய அரசின் வழிகாட்டுதலின் கீழ் மாநில அரசுகள் இந்த பணிகளை மேற்கொண்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த பணம் மூன்று சம தவணைகளாக வழங்கப்படுகிறது. தற்போது பத்து கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் இந்த இருபத்தி ஓராவது தவணைக்காக காத்திருக்கின்றனர். தீபாவளி பண்டிகைக்கு முன்பே இந்த தவணை வந்துவிடும் என்று முதலில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில், அதாவது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு சற்று முன்பு இந்த தவணை வெளியிடப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இது வெறும் யூகம் மட்டுமே. அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வ தேதி எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பதை கவனத்தில் கொள்ளவும். இந்நிலையில் மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் சமீபத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். தகுதியுள்ள விவசாயிகளின் கணக்குகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தவணை தொகை விரைவில் வரவு வைக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அதன்படி ஆதார் சரிபார்ப்பு, இ கே ஒய் சி மற்றும் பிற தேவையான நடைமுறைகளை மாநில அரசுகள் உடனடியாக முடிக்க வேண்டும் என்றும் சரிபார்க்கப்பட்ட பயனாளிகளின் பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன் மூலம் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் தற்போது விரைவில் வெளியாக உள்ள தகவலின்படி மத்திய அரசு நவம்பர் முதல் வாரத்தில் இருபத்தி ஓராவது தவணையை வெளியிட வாய்ப்பு உள்ளது. அதாவது பீகார் சட்டமன்ற தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு, அதாவது நவம்பர் ஆறு சில நாட்களுக்கு முன்பு இந்த அறிவிப்பு வெளியாகலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. பீகார் சட்டமன்ற தேர்தல் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை நவம்பர் பதினான்கு அன்று நடைபெறுகிறது. பீகாரில் தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளன. இதனால் இந்த காலகட்டத்தில் அரசு பணம் செலுத்த முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பொதுவாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது புதிய திட்டங்களை அறிவிக்க முடியாது. ஆனால் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களின் கீழ் பணம் செலுத்துவதை தொடரலாம். எனவே மாநில மற்றும் மத்திய அரசுகளுக்கு இடையேயான தொழில்நுட்ப நடைமுறைகள் முடிந்தால் விவசாயிகளின் கணக்குகளில் பணம் வரவு வைக்கப்படும். மத்திய அரசு ஏற்கனவே சில மாநிலங்களில் இருபத்தி ஓராவது தவணை தொகையை வெளியிட்டுள்ளது. பஞ்சாப், ஹரியானா மற்றும் இமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணையான Pmkisan திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணை தொகை வழங்கப்பட்டுவிட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.